அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அகிலத்தின் அருள்கொடையாக வந்துதித்த நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக என் உரையை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்தானோ அதன்படி நடந்து நல்ல மூமின்களாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேற்றினை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கியருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, ஓரிரு நாட்களாகவே மிகவும் எல்லா இடங்களிலும் பேசப்படக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், வக்பு வாரிய சட்டத்தை திருத்தம் கொண்டு வருகிறோம் என்று இன்றைக்கு ஆளுகிற மத்திய அரசு கையில் எடுத்திருக்கிறது. இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, முஸ்லிம்களை அப்பப்பொழுது பதபதைக்குள் ஆக்க வேண்டும், அவர்களை நிம்மதியாக வாழ விடக்கூடாது என்கிற ஒரு கோட்பாடு அவர்களுக்கு உண்டு. அதன் வெளிப்பாடாகத்தான் இன்றைக்கு மெஜாரிட்டி இல்லாமல் மைனாரிட்டியாக வந்தும் கூட எங்கள் இரத்தங்களில் ஊறி போனது என்னவென்று சொன்னால், இந்த முஸ்லிம்களினுடைய வக்பு சொத்துக்களை திருத்த சட்டம் கொண்டு வருகிறோம் என்று சொல்லி, அது முஸ்லிம்களுக்கு நலன் என்றும் சொல்லி இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சொல்லுவார்கள், ஆடு நனைந்ததாம் ஓநாய் அழுதுதாம் என்று சொல்வார்கள். நாம கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது போன்ற ஓநாய்கள் கொக்கரித்து கொண்டிருப்பதை பார்த்தால் ஆச்சரியமாகவும் சங்கடமாகவும் இருக்கிறது. அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும்.
மக்கள் நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அதுக்கு நேர் மாற்றமா இன்னைக்கு தொங்கு பாலமாக அமைஞ்சு தொங்கிட்டு இருக்கிறீங்களே, இப்பமாவது கொஞ்சம் புத்தி வர வேண்டாம். எந்த மக்களையும் சாடக்கூடாது, யாருக்கும் பாதகம் சாதகம் இல்லாமல் ஆட்சி ஆள வேண்டும் என்கிற எண்ணம் கொஞ்சமாவது வர வேண்டாமா? ஆனால் ரத்தத்தில் ஊறி போய்விட்டது. நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, ஆடு நனைந்ததாம் ஓநாய் அழுதுதாம். ஓநாய்களாக இருக்கிற பொழுது அவருக்கு சிந்தனைகள் என்ன வரும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். வக்ஃபு என்றால் என்ன என்பதை மார்க்கம் சொல்லித் தருவதற்கு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்றைக்கு அரசியல் வல்லுநர்கள் சொல்லி காமிக்கிறார்கள். கடவுளின் சொத்தை பராமரித்தல் என்று சொல்கிறார்கள். அரசியல்வாதிங்க சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, வக்ஃபுன்னா கடவுளின் சொத்தை பராமரிப்பது அப்படின்னு சொல்றான். இப்போ கடவுளின் சொத்தை பராமரிப்பது என்பது, அதை அபகரிப்பது என்பது எவ்வளவு மோசமானதாக இருக்கும். சொல்லுவாங்க, சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வார்கள். சிவன் அவனை பொறுத்த வரைக்கும் கடவுள். இப்போ கடவுளின் சொத்தை எவன் எடுக்கிறானோ அவன் குடும்பம் குடும்பமாக நாசமாக்கப்படுவான் என்பது அவர்களுடைய சொற்றொடரே இருக்கிறது. என்கிற பொழுது நம்முடைய இஸ்லாமிய மக்களால் இஸ்லாமியர்களுக்காக இறைவனுக்காக வக்ஃபு செய்யப்பட்ட இந்த சொத்துக்களை பராமரிக்கிற விஷயத்தில் நாங்கள் மாற்றம் கொண்டு வருகிறோம் என்று சொல்லி சம்பந்தம் இல்லாத சட்டங்களை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் இவன் உருப்படுவானான்னு யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அவனுடைய கீதை சொல்லுகிறது சிவன் சொத்து குலநாசம் சொல்லுது. தெரிஞ்சுக்கிட்டு கடவுளுடைய இதில் கை வைக்கிறான் அப்படின்னா, இந்த தடவை பாதி சீட்டு வாங்கினேன், அடுத்த தடவை கபிரஸ்தானுக்கு போக வேண்டியதான், வேற வழியே இல்லை. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, முஸ்லிம்களால் கடும் பாடுபட்டு அரும்பாடுபட்டு சம்பாதித்து இந்த உலகத்தில் எதுவும் கொண்டு வரவில்லையே, எதையும் கொண்டு போவதும் இல்லையே. அப்படி இருக்கிற பொழுது நாம் இறைவனுக்காக ஏதாவது ஒன்றை விட்டு செல்ல வேண்டும், அதை கொண்டு மக்கள் பயன்பெற வேண்டும் என்கிற எண்ணத்திலே ஒரு மிகப்பெரிய உயர்ந்த எண்ணத்தில் அரசாங்கத்திடத்தில் வக்ஃபு என்கிற அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு தங்கள் சொத்துக்களை கொடுத்த அந்த மேன்மக்களுடைய எண்ணத்தை தவிடு பொடியாக்கி இன்றைக்கு சொத்துக்களை அபகரிப்பதற்கு ஆசைப்படுகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். அருமையான மக்களே, எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், வக்ஃபு என்பது எப்படி துவக்கப்பட்டது என்று சொன்னால், அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒரு வசனத்தை இறக்குகிறான். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை செலவு செய்யாத வரைக்கும் நலனை பெற முடியாது என்று அல்லாஹுடைய வசனம் இறங்கிய பொழுது, அபூ தல்ஹா என்கிற ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி ஒரு வசனத்தை இறக்கி விட்டார், நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை பிறருக்கு கொடுக்காத வரைக்கும் நலன் பெற முடியாது என்று இறைவன் சொல்லிவிட்டார். எனவே என்னிடத்தில் மதீனாவில் பைரஹா என்கிற தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டம் எப்படிப்பட்ட தோட்டம் தெரியுமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்ணீர் தாகம் எடுத்து விட்டால் அபூ தல்ஹாவை அழைப்பார்கள். அபூ தல்ஹா, உன் தோட்டத்திற்கு சென்று நான் தண்ணீர் பருக வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை அடிக்கடி சென்று பருகி வருவார்கள். தண்ணீரே அவ்வளவு சுவை என்று சொன்னால் அந்த தண்ணீரை விளைவிக்கப்பட்ட பேரித்தங்கனி எந்த அளவுக்கு சுவையாக இருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு பல தோட்டங்கள் இருந்தது. ஆனால் அந்த தோட்டங்களிலேயே சிறந்த தோட்டமாக, உன்னதமான தோட்டமாக பைரஹா என்கிற தோட்டம் இருந்தது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கொண்டு வந்து கொடுத்து, யா ரசூலல்லாஹ், இதை நான் உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன், நான் அல்லாஹ்வுக்காக நான் தியாகம் செய்கிறேன், சதக்காவாக வழங்குகிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுத்திருங்கள் என்று சொல்லி அந்த தோட்டத்தை பொதுமக்களுக்காக வக்ஃபு செய்தார்கள் என்பது ஒரு நீண்ட வரலாறு. அருமையான முஃமின்களே, எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், வக்ஃபு என்பதை முதல் முதலாக செய்தது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ஏனென்று சொன்னால், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு எப்பொழுது ஹிஜ்ரத் போனார்களோ மதீனாவுக்கு அருகில் மஸ்ஜிதுல் குபா என்கிற பள்ளிவாசலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டினார்கள். கட்டிவிட்டு இந்த பள்ளிவாசலை எல்லோரும் தொழுகைக்காக நான் அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி முதல் முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மஸ்ஜிதுல் குபாவை பொதுமக்கள் தொழுவதற்காக அல்லாஹ்வுக்காக பள்ளியை வக்ஃபு செய்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களே, அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மனிதன் வாழ்ந்து மறைந்து விட்டான் என்று சொன்னால் அவனோடு எல்லாவற்றும் நின்றுவிடும், மூன்றை தவிர. ஒன்று சதக்கத்துன் ஜாரியா, நிலையான தர்மம். இரண்டாவது பயனுள்ள கல்வி. மூன்றாவது மரணத்திற்கு பிறகு அவனுக்கு துவா செய்யக்கூடிய மூன்று குழந்தைகள் என்று இந்த மூன்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பைரஹா என்கிற தோட்டத்தை வக்ஃபு செய்தார்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மஸ்ஜிதுல் குபா என்கிற பள்ளிவாசலை வக்ஃபு செய்தார்கள். இப்படி எண்ணற்ற சஹாபாக்கள் பல சொத்துக்களை அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களே, வக்ஃபு செய்தாலும் கூட ஒருவருக்கு 1 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது என்று சொன்னால் அதை பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு இல்லாமல் வக்ஃபு செய்யலாமா என்று சொன்னால் செய்யக்கூடாது என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வந்தார். யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு குழந்தை தான் இருக்கிறது, என்னிடத்தில் சொத்து நிறைய இருக்கிறது, எனவே என் சொத்தில் 3ல் 2 பங்கை நான் அல்லாஹ்வுக்காக வழங்கப் போகிறேன், வக்ஃபு செய்ய போகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், வேண்டாம் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், என் சொத்தில் பாதி அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்கிறேன் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், வேண்டாம், உன் குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடு என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், என் குழந்தைக்கு 3ல் 2 பங்கை கொடுத்து விட்டு ஒரு பங்கை நான் அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சரி என்று ஆமோதித்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், சொத்தில் 3ல் 1 பங்கை வக்ஃபு செய்வது மார்க்கம் ஆகுமாக்கிறது தவிர தன் குடும்பத்திற்கு இல்லாமல், குழந்தைகளுக்கு இல்லாமல், தங்கள் வாரிசுக்கு இல்லாமல் வக்ஃபு செய்வதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான மோமின்களே, அது மட்டுமல்ல, உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹைபர் யுத்தத்திற்கு போகிறார்கள். போனவர்கள் ஹைபர் யுத்தத்திலே மிகப்பெரிய வெற்றியும் கண்டார்கள். கண்டது மட்டுமல்ல, அவர்களுக்கு கிடைத்த பரிசு என்னவென்று சொன்னால் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அழகிய பூமி, எதை விதைத்தாலும் பசுமையாக விளையக்கூடிய ஒரு அழகிய பூமி கிடைத்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், யார் சொல்லலாம், ஒரு அழகான பூமி எனக்கு கிடைத்திருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் எதை சொன்னாலும் கேட்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இன் ஷேத்த ஹபிஸ்த அஸ்லுஹா தசத்தக் பிஹா, நீ அசலை நீ வச்சு பூமி உனக்கு வச்சுக்கோ, அதில் விளையக்கூடிய விவசாயிகள் வரக்கூடிய வருமானத்தை பொதுமக்களுக்காக நீ பயன்படுத்திக்கொள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பூமியை யாரும் விற்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது, வாரிசாக யாரும் வரவும் கூடாது, இந்த சொத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்தை ஏழை மக்களுக்காக கொடுப்பேன் என்று சொல்லி வக்ஃபு செய்தார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லு கேட்டு, இறைவனுடைய கூற்று கேட்டு சஹாபாக்கள் தங்கள் சொத்துக்களை, தங்களுக்கு கிடைத்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் பாதையில் அர்ப்பணித்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, அதே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சாது அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்கள் ஒரு கூஃபா தேசத்திற்கு ஒரு ரிவர் ஆறை வெட்டுங்கள் என்று சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால் மக்கள் எல்லாம் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், எனவே நீங்கள் ஒரு ஆற்றை வெட்டி அதை மக்களுக்காக வக்ஃபு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதுபோன்று அபா மூசா அஷர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஆற்றை வெட்டி கூஃபா நகர் மக்களுக்காக நீர் பாய்ச்சினார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாவில் இருக்கிற பொழுது தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கிறார்கள், மதீனாவில் உவர்ப்பு இல்லாத ஒரு மதுரமான நீர் என்று சொன்னால் அது வேறு ரூமா என்று சொல்லக்கூடிய அந்த கிணற்றில் வரக்கூடிய தண்ணி தான் இனிமையான தண்ணி. அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த யூதனிடத்தில் அந்த கிணறு இருக்கிறது. அவனிடத்தில் காசை கொடுத்தால் தான் தண்ணீர் கொடுக்கிறான். ஏழை எளியவர்களெல்லாம் கஷ்டப்படுகிறார்கள், சிரமப்படுகிறார்கள். இந்த கிணறை யார் வாங்கி தருகிறார்களோ அவர்களுக்கு நான் சொர்க்கத்தில் மதுரமான நீரை வாங்கி தருகிறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது அங்கு வாங்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து முன் வந்தார்கள். யார சொல்லலாம், அந்த பேரு ரூமாவை நான் வாங்கி மக்களுக்காக அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த கிணறை பல பல்லாயிரக்கணக்கான திருகங்களை கொடுத்து அதை வாங்கி மக்களுக்காக வக்ஃபு செய்தார்கள். இப்படி பார்க்கிற பொழுது சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் முஹாஜிர்களாக போன மக்காவாசிகளாக இருந்தாலும் சரி, அன்சாரிகளாக இருக்கக்கூடிய சஹாபாக்களும் சரி, தங்கள் சொத்துக்களில் மூன்றில் ஒரு பங்கை எல்லா சஹாபாக்களும் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அருமையான மோமின்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய வீட்டை மக்கள் வந்து போகக்கூடியவர்களுக்கு இளைப்பாறுவதற்காக அவர்கள் தங்கள் வீட்டை வக்ஃபு செய்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கிற பொழுது இந்தியா முழுக்க அல்ல, உலகளாவிய அளவிற்கு இந்த இஸ்லாம் இப்படி சொன்னதின் காரணமாக பெரும் பெரும் செல்வந்தர்கள் எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் தங்கள் சொத்துக்களை வக்ஃபு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. திருச்சியில் ஜமால் முகமது என்கிற காலேஜ் உங்களுக்கு தெரியும், ஒரு நீண்ட பாரம்பரியம் உள்ள காலேஜ். அந்த காலேஜிற்காக காஜா மியான் என்பவர் கிட்டத்தட்ட 100 ஏக்கர் நிலத்தை அந்த காலேஜிற்காக வக்ஃபு செய்திருக்கிறார். மாணவர்கள் படிக்க வேண்டும், அதனால் சமூகம் உயர வேண்டும் என்பதற்காக 100 ஏக்கரை தானம் செய்திருக்கிறார் என்கிற பொழுது அருமையான மக்களே, இந்த எண்ணம் எப்படி ஏற்பட்டது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி செயல்பாடும் சஹாபாக்களின் செயல்பாடும் பாரம்பரியமாக பாரம்பரியமாக இன்றைக்கு நாம் செய்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு மேல் விசாரத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நவாப் ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் வாழ்ந்தார். அவர் மக்கள் பயன்பாட்டிற்காக இன்றைக்கு கூட சென்றில் இருக்கக்கூடிய சித்திக் சராய் என்று சொல்லக்கூடிய ஒரு லாட்ஜ் ஒன்று இருக்கிறது. வருவோர் போவர்களுக்கு மிகவும் குறைந்த விலையில் அங்கு தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு காலம் காலமாக இன்று நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் இந்த வக்ஃபை செய்தவர்களும் முஸ்லிம்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, கீரனூர்ல ஒரு பழைய பள்ளிவாசல், ஒரு பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசல்ல எப்படியெல்லாம் வக்ஃபு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, குளிர்காலத்தில் தண்ணீரை சூடாக்குவதற்கென்று ஒரு வக்ஃபு செஞ்சிருக்காங்க, ஒரு இடத்த வக்ஃபு செஞ்சிருக்காங்க. அதுல இருந்து வருமானம் வந்தா அதுல இருந்து என்ன செய்யறது, செலவு பண்றது. அது மட்டுமல்ல, விளக்கில் எண்ணெய் ஊற்றுவதற்காக ஒரு வக்ஃபு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிறுநீர் கழிச்சுட்டாங்கன்னா டேலா கட்டி கட்டுவாங்க பார்த்தீங்களா, கல்லை வச்சு பிடிப்பாங்க. அந்த டேலா கட்டி செலவு செய்வதற்காகவே ஒரு வக்ஃபு செய்திருக்கிறார்கள். இப்படி முஸ்லிம்கள் எந்தெந்த ரீதியிலெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நன்மை பெற முடியுமோ அந்தந்த ரீதியெல்லாம் செலவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நாகூரில் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா மீலாத் விழா கொண்டாடுவதற்கென்று கிட்டத்தட்ட ஒரு சொத்தை வக்ஃபு செய்திருக்கிறார்கள். 70 ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கு மீலாது விழா தொன்று தொட்டு நாகூர் நடக்கிறது என்று சொன்னால் அதன் செலவினத்தை எல்லாம் ஆரம்ப காலத்திலேயே இடங்களை வக்ஃபு செய்து அதன் மூலியமாக வரக்கூடிய காசுகளை வைத்து செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாகப்பட்டினத்தில் புறா கிராமம் என்று ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்துக்கு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா அங்குள்ள புறாக்களுக்கு தீனி போடுவதற்கென்று ஒரு இடத்தை வக்ஃபு செய்திருக்கிறார்கள். இப்படி முஸ்லிம்கள் எந்த ரீதியிலாவது அல்லாஹ்விடத்தில் நன்மை பெற்று நாம் சொர்க்கம் சென்று விடக்கூடாதா என்பதற்காக மக்கள் வக்ஃபு செய்து பழக்கம். ஆனால் இந்த பழக்கம் எந்த அளவுக்கு ஆகிவிட்டது என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவில் இராணுவத்துறை அளவிற்கு, இன்னும் சொல்ல போனால் ரயில்வே துறை அளவிற்கு சொத்துக்களால் நிரம்பி இருக்கிறது என்று சொன்னால் மூன்றாவது இடத்தில் வக்ஃபோடு இருக்கிறது, வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. இராணுவ தளம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ, எந்த அளவுக்கு ரயில்வே துறைக்கு இடம் இருக்கிறதோ, அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சொத்து அதிகம் யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் முஸ்லிம்களால் கடும் சம்பாதித்து அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்தார்களே அந்த சொத்துக்கள் ஏராளமாக இருக்கிறது. இது என்னாச்சு அப்படின்னா இந்த வகைராக்கள், ஓநாய்கள், வகைராக்கள் இருக்கிறார்களே, இந்த வகைராக்களுக்கு அரிப்பெடுக்க ஆரம்பித்து விட்டது. ரயில்வே துறைக்கு அடுத்து, இராணுவத்துறைக்கு அடுத்து ஒரு சொத்து இருக்கிறது என்று சொன்னால் அது முஸ்லிம்களுக்கு தான் இருக்கிறது என்பது அவர்களுக்கு உறுத்தி கொண்டே இருந்தது, உறுத்தி கொண்டே இருந்தது. அதன் விளைவாக இன்னைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால் சட்டத்தை மாற்றி அமைக்கிறோம் என்று சொல்லி வருகிறார்கள். அருமையான மக்களே, நாடாளுமன்றத்தில் எல்லோரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். தெரிவித்தும் கூட மேல்நிலை குழுக்கு அனுப்பி எப்படியாவது சாதித்து விடலாம் என்று அவர் ஆசைப்படுகிறார்கள். அருமையான மக்களே, இது காரணம் என்ன அப்படின்னா 1923 வக்ஃபு சட்டம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை ஏற்பாடு செய்து அதை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி 1995 ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து அது வக்ஃபு வாரியம் ஒன்று அமைத்து அந்த வக்ஃபு வாரியத்திற்கு சில சட்டங்களை சலுகைகளை கொடுத்திருந்தார்கள். என்னாச்சு அப்படின்னா எவெல்லாம் வக்ஃபு சொத்தை அபகரித்து உட்கார்ந்திருந்தானோ, தின்னுட்டு இருந்தானோ அவனையெல்லாம் ஒவ்வொரு ஆளே நோண்டி நம்ம சட்டத்தின் பிரகாரம் கையில் எடுத்து அவர் இடத்தை மீட்டெடுத்தார்கள். பார்த்தாங்க, என்னடா இவ்வளவு சொத்து வந்துருச்சே அப்படின்னு பார்த்துட்டு இது ஒரு சட்டத்தை திருத்தி அமைக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டு நேற்றைய தினம் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவருடைய அந்த எண்ணத்தை தவிடுபடியாக ஆக்கியருவானாக. அருமையான மோமின்களை, இந்த விதத்தில் பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட 9.4 லட்சம் ஏக்கர் அளவிற்கு இன்றைக்கு இந்தியாவின் வக்ஃபுனுடைய சொத்துக்கள் இருக்கிறது. அதனுடைய விலை மட்டும் எவ்வளவு அப்படின்னா 1.20 கோடி அளவிற்கு இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களால் முஸ்லிம்களுக்கு பயன் வேண்டும் என்பதற்காக வக்ஃபு செய்யப்பட்ட அந்த இடங்கள் இவர்களை கண்ணுங்களே உறுத்தி கொண்டே இருக்கிறது. தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 60,000 சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. அதனுடைய விலை நிர்ணயிக்கிற பொழுது அதனுடைய மதிப்பு 1.25 லட்சம் கோடி அளவிற்கு சொத்துக்கள் இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்துவிட்டு எப்படியாவது அபகரிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு சட்ட திருத்த மசோதா என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனால் நிறைய குளறுபடிகள் ஏற்படும், இதனால் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பது ஏகோபித்த எல்லா கட்சிகளும் எடுத்து சொல்லியும் கூட இவர்கள் மேல்நிலைக்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், மேல்நிலை குழுவுக்கு ஆலோசனைக்கு பரிந்துரைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் எண்ணமெல்லாம் இஸ்லாமியர்கள் சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதுதான் இவர்கள் எண்ணம் என்பதை மறந்துவிடக் கூடாது. நாம் பார்த்தோம் அல்லவா, டிசம்பரில் பாபர் மசூதி இடித்தார்கள். இடித்துவிட்டு என்ன சொன்னார்கள்? இந்த இடம் முஸ்லிம்களுக்குத்தான் சாதகமானது, எல்லா தஸ்தாவேஜுகளும் டாக்குமெண்ட்களும் முஸ்லிம்களுக்குரியதுதான். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் இந்த பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோவில் கட்ட வேண்டும் ஆசைப்பட்டதால் கோர்ட்டு இந்துக்களுக்கு சாதகமாக தீர்ப்பளிக்கிறது என்று சொல்லி அசிங்கம் இல்லாமல் பச்சையாக ஓநாய்களை போன்று இன்றைக்கு தீர்ப்பு கொடுத்து இன்றைக்கு ஷஹீதாக்கப்பட்டது பாபர் மசூதி. இது போன்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அருமையான உண்மைகளே, இன்னும் சொல்ல போனால் அரசியல் சாசனம் சட்டம் முஸ்லிம்கள் வக்ஃபு சட்டத்து வக்ஃபுக்கு என்ன சட்டத்தை கொடுத்திருக்கிறதோ, 1995 என்ன கொடுத்ததோ அதன்படி நிலைத்திருந்தால் நம்முடைய வக்ஃபு சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். இல்லை என்று சொன்னால் அது அபகரிக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. இன்னும் சொல்ல போனால் திமுகவை சார்ந்த எம்பி கனிமொழி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த சட்டம் கொண்டு வருவது என்பது இது கருப்பு சட்டம் என்பது மட்டுமல்ல, அபாண்டமாக முஸ்லிம்கள் மீது ஒரு மிகப்பெரிய போர் தொடுப்பு நடத்துகிறார்கள் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் சொல்லியிருக்கிறார்கள், இந்த சட்டம் கொண்டு வருவது என்பது இஸ்லாமிய மக்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் திட்டமே தவிர வேறு திட்டம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் இந்த சட்டத்தின் மூலியமாக எங்களுடைய கருணையால் தான் நீங்கள் இந்தியாவில் வாழ முடியும் என்கிற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கிறார்கள் என்று சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி எல்லா கட்சிக்காரர்களும் எதிர்த்தும் கூட இவர்கள் சட்டத்தை கொண்டு வருவோம் என்று கொண்டு வருகிறார்கள். அருமையான உண்மையிலே, இப்படி பார்க்கிற பொழுது இது போன்ற சட்டத்தை கொண்டு வருவதன் மூலியமாக என்ன ஆகும் என்று சொன்னால், தாஜ்மஹாலுக்கு சமீபத்திலே காவி பெயிண்ட் அடிக்க ஆசைப்பட்டார்கள் அல்லவா? காரணம் என்று சொன்னால் தாஜ்மஹால் உட்பட்ட ஒரு இடம். இது போன்ற சட்டங்கள் கொண்டு வருவதன் மூலியமாக இஸ்லாமிய அடையாள சின்னங்களாக இருக்கக்கூடிய எல்லா சின்னங்களையும் அழித்துவிட்டு இந்தியா இந்துக்கள் நாடு என்று அறிவிப்பதற்காக பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விளங்கவில்லை. சிவன் சொத்து குலநாசம் என்பது உங்கள் பழமொழி சொல்லுகிற பொழுது நீ நல்லா இருப்பியான்னு யோசிச்சு பார்க்கணும். இந்த இந்தியாவை நல்லா இருக்கணும் அப்படின்னா அவரவர் மத பிரகாரம் அவரவர் சுதந்திரமாக வாழ்ந்து கொள்ளலாம் என்கிற சூழ்நிலைக்கு என்றைக்கு வருகிறதோ இந்தியா சுகபோகமாக வாழும். இல்லை என்று சொன்னால் இந்தியா கேள்விக்குறியாகத்தான் மாற்றப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான மோமின்களே, அப்படி பார்க்கிற பொழுது இவர்கள் கொண்டு வந்த சட்டத்தில் என்னவென்று சொன்னால், அவர்கள் சொல்கிறார்கள், வக்ஃபு வாரியத்திற்கென்று தலைவராக முஸ்லிம்கள் தான் இருக்க வேண்டும் என்பது 1995 சட்டம் இயற்றப்பட்டது. ஆனால் இன்றைய சட்ட மாற்றம் இவர் கொண்டு வருகிறார்கள். வக்ஃபு வாரியத்திற்கு தலைவராக முஸ்லிம் தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, மாற்று மதத்தாரும் வரலாம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா யோசிச்சு பார்க்கணும். பள்ளிவாசலுக்கு அப்துல் காதர் அப்துல் குதுஸ் தலைவராக இருந்தால் பிரச்சனை இல்லை, முருகனும் மூக்கப்பனும் தலைவராக இருந்தா பள்ளிக்குள் என்ன ஆகும் யோசிச்சு பார்க்கணும். எப்படி பாபர் மசூதியிலே பள்ளிவாசலுக்குள் சிலை வைத்தார்களோ இது போன்று ஒவ்வொரு இடங்களிலும் பிரச்சனை ஆகும். அது மட்டுமல்ல, பெண்களுக்கு இஸ்லாம் வதைக்கிறது, சுதந்திரத்தை கொடுக்கவில்லை என்று நினைத்துக் கொண்டு அவர் சொல்லுகிறார், இது இஸ்லாமிய பெண்களுக்கு இங்கு 2 பெண்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் சொல்லுகிறார்கள். யார் சொன்னால் 1995 வகுக்கப்பட்ட சட்டத்திலும் கூட அதன் அடிப்படையிலே வக்போர்டு வார தலைவராக பத்ரு சைத் என்கிற பெண் அவர் பொறுப்பேற்று நடந்திருக்கிறார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இவர்கள் ஏதோ இஸ்லாமிய மக்களுக்கு சாதகமாக செய்வது போன்று நினைத்துக் கொண்டு நிறைய பாதங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர் சொல்கிறார்கள், வக்போர்டு ஒரு இடத்தை பார்க்கிறது, அந்த இடம் அரசாங்க இடமா வக்போர்டு இடமா என்று சொல்லி வக்போர்டுடைய தலைவர் எதை சொல்லுகிறாரோ அது உண்மையாக இருந்தால் அதன்படி வக்போர்டுக்கு எடுத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு அப்படி ஒரு சொத்து இருக்கிறது, அது வக்போர்டு சொத்தா அல்லது இது அரசாங்க சொத்தா என்று சொல்லி அவர்கள் தீர்மானிக்க கூடாது. மாறாக கலெக்டர் கொண்டு கொடுக்கணும். கலெக்டர் என்ன செய்வார் அப்படின்னா அலசி ஆராய்வார். அலசி ஆராய்ஞ்சிட்டு அவர் எதை சொல்கிறாரோ அதுதான் தீர்ப்பு என்று சொல்லி இன்றைக்கு சட்ட மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். அருமையான மக்களே, நம்ம பட்டா இடத்தையே இன்னைக்கு அடுத்தும் அபகரிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான் அப்படின்னா இந்த வக்போர்டு இடம்ங்கிறது முன்னோர்கள் கொடுத்தது. எந்த நேரத்திலும் எப்படி டாக்குமெண்ட் மாத்தலாம் பார்க்கிறோம்ல. நம்ம பள்ளிவாசலுக்கு கிட்டத்தட்ட 45 ஏக்கர் நவாபை கொடுத்துட்டு போனார். இன்னைக்கு இருக்கிற ஏக்கரு 4.5 ஏக்கர் இருக்கு. இப்ப 4.5 ஏக்கர்ல பாத்தீங்கன்னா இங்க ஒரு வீடு வக்போர்டு இடமா இருக்கும், அங்க பார்த்தா வக்போர்டு இடமா இருக்கும், நடுவுல 4 இடம் பார்த்தா பட்டா இடமா இருக்கு. எப்படி ஆகும்? பல 45 ஏக்கர் கொடுத்த இடத்துல 4 வீடு பட்டா இடமாக இருக்கிறது. 40 வீடு அதை சுற்றி இருக்கக்கூடிய 40 வீடு வக்போர்டு இடமாக இருக்கிறது என்று சொன்னால், எப்படி பட்டா போட்டு வக்போர்டு இடத்தை மாற்றினார்களோ அதுபோன்று மாற்றி முஸ்லிம்கள் ஏழை வாழைகளுக்கு சேர வேண்டிய அந்த ஹக்கை தடுப்பதற்காகத்தான் இந்த அரசாங்கம் பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான பெருமக்களே, இப்படி பார்க்கிற பொழுது இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே நயவஞ்சகத்தனத்தோடு இஸ்லாமிய மக்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும், வக்ஃபுகளை அபகரிக்க வேண்டும், வக்ஃபோர்டில் மாற்று மதத்தாரை சேர்க்கிற பொழுது பிரச்சனை உண்டு பண்ண வேண்டும், இவர்களுக்கு மத்தியில் இரத்த களரி ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரே திட்டத்தில் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான முஃமின்களே, வக்ஃபு சொத்து என்பது சாதாரணமானது அல்ல. ஏனென்று சொன்னால் அது பொது சொத்து, அல்லாஹ்வுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற பொழுது அதை முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, மாற்றார்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தொடுவதற்கு அச்சம் வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்தில் ஒரு போருக்கு போறாங்க, பலரும் போராடுகிறார்கள். போராடினால் பலர் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒவ்வொருவரையும் குறித்து இவர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார், சொர்க்கத்தில் பார்க்கிறேன், இவர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார், சொர்க்கத்தில் பார்க்கிறேன் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், யார் சொல்லலாம், இன்னொரு சஹாபி கொல்லப்பட்டு இருக்கிறார், அவரும் சொர்க்கத்திலா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அவர் போர்க்களத்தில் தான் அல்லாஹ்வுக்காக சண்டையிட்டார், போர்க்களத்தில் அல்லாஹ்வுக்காக கொல்லப்பட்டிருக்கிறார், ஆனால் நரகத்தில் இருப்பதை நான் பார்த்தேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் சொல்லலாம், இத்தனை சஹாபாக்கள் கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் சொர்க்கத்தில் பார்க்கிற பொழுது இவரை மட்டும் ஏன் நரகத்தில் பார்க்கிறேன் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், பொது சொத்திலிருந்து ஒரு போர்வையை தெரியாமல் எடுத்து வைத்துக் கொண்டார், எனவே அவர் நரகத்துக்கு செல்கிறார் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வக்ஃபு சொத்தில் நாம் பயப்பட வேண்டும், அச்சப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய பயத்தோடு வாழ வேண்டும் என்பதை இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு முன்னோர்களால் நல்லோர்களால் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்வின் பாதையிலே சொத்தை அர்ப்பணித்தார்களே, அந்த வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய இந்த ஓநாய்களை விட்டு, இது போன்ற அரசியல்வாதிகளை விட்டு அல்லாஹ் காப்பாற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.